ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ருண விமோச்சன பிரதோஷம் ப்ளஸ் திருவாதிரை அபிஷேகத்திற்கு இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுங்கள். கடன் அனைத்தும் காணாமல் போகும், தீராத நோய்கள் தீரும். அது என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் வருடத்தின் முதல் வளர்பிறை பிரதோஷம். இதை வந்து செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த செவ்வாய்க்கிழமையோடு வருகிற காரணத்தினால இதை வந்து ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதே நாளில் தான் நாளைக்கு திருவாதிரையும் வருது. திருவாதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் நம்ம பெருமாளை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷமான நாளாகும். இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாக இருப்பதினால் நாளை நீங்கள் பிரதோஷத்தன்று உங்கள் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறீங்களா இல்லை கோவிலில் வழிபாடு செய்கிறீங்களா அப்படின்னு முன்னாடியே டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோவில்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இப்போ ஒரு ஐந்து பொருட்கள் சொல்ல போகிறேன். இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இதிலிருந்து உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நாளைய தினம் அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு நம்முடைய வீடுகளில் நிறைய கடன் சுமைகள். இன்றைய நாட்களில் எல்லோருமே கடன் வாங்குகிறோம். யாருமே ரொம்ப இஷ்டப்பட்டு பிரியத்தோட எல்லாம் கடன் வாங்குறதில்ல. நம்மளுக்கு தேவையில்லாமல் மருத்துவ செலவுகள் வருகிறது, வீண் விரய செலவுகள் வருகிறது. இந்த காரணத்தினால நாம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறோம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை நாளைய தினம் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்கள் அபிஷேகத்திற்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத நோய்கள், ஒருத்தங்க வீட்டில் வந்துட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போய் கொண்டே இருக்கும் மாற்றி மாற்றி, அந்த மாதிரி பிரச்சனைகளில் இருப்பவங்க இருக்கிறவங்களுக்கும் என்னென்ன பொருட்கள் நீங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெருமாளினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதற்கு வில்வ இலைகள் நாளை சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் கோவில்களில் போய் வழிபாடு செஞ்சாலும் இந்த வில்வ இலைகளை கொண்டு போய் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கொடுங்க.
அதே மாதிரி முன்னாடியே முடிவு செய்து கொண்டு இப்போ பிரதோஷ நேரம் நாளை வந்து நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் பிரதோஷம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா அது இன்றைய இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு முதல்லே நம்மளுக்கு ஆரம்பித்து விடுகிறது. நாளை இரவு எட்டு முப்பத்தி ஒன்பது மணி வரைக்குமே நம்மளுக்கு இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால நாளைய தினம் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக கடன்கள் தீராத கடன்கள், வட்டி மட்டுமே நாங்கள் கட்டி ஓஞ்சிட்டோங்க, அசலுக்கு மேலே நாங்கள் வட்டி கட்டிட்டோம், ஆனால் இன்னும் எங்களால் அசலை கொடுக்க முடியலேன்னு கூட நிறையா பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸில். நீங்கள் ஒரு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களையும் செய்யுங்க. இப்படி சிவபெருமானுக்கு நம்மளால் முடிந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி தரும்போது நம்முடைய தீராத கடன்களும் தீர்ந்து போகும். சரி, அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துடலாம். இப்போ கடன் தீர்வதற்கு நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல பால் வாங்கி கொடுங்க. பால், தயிர், சந்தனம், குங்குமம், பன்னீர் இந்த ஐந்து பொருட்களை வந்து நீங்கள் கடன் தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா நாளைய தினம் அபிஷேகத்திற்கு இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லைங்க, எங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, மருத்துவ செலவு பாதி சம்பளத்துக்கு மேலே மருத்துவ செலவுக்கே சரியாக போயிடுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமஞ்சள், விபூதி, தயிர், பால், பன்னீர் இந்த ஐந்து பொருட்களை வந்து தீராத நோய்களிலேயும் ஒன்றன் பின் ஒன்றாக நோய்வாய்ப்பட்டு கொண்டு மருத்துவ செலவுகள் அதிகரித்து கொண்டு இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வில்வ இலைகள் நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் நல்லா மனதார சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. ரொம்ப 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 விசேஷமானது. அதே மாதிரி நந்திக்கு வந்து வெண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த வெண்ணெய் எப்படி உருகுகிறதோ அதே மாதிரி உங்கள் குடும்ப பிரச்சனைகளும் உருகி அது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அவங்க மாலை நான்கு முப்பது மணிலேருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நாலு மணிக்கே கொண்டு போய் வாங்கி கொடுத்தாதான் அவங்க அதை வந்து அபிஷேகத்திற்கு அந்த பொருட்களை வந்து பயன்படுத்த முடியும். அதனால் நீங்கள் முன்னாடியே அதை பிளான் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய ஐந்து ஐந்து பொருட்கள் சொல்லியிருக்கிறேன். கடன் தீர்வதற்கு ஐந்து பொருட்கள் தனியாக சொல்லியிருக்கிறேன். தீராத நோய்கள் தீர்வதற்கும் நான் தனியாக ஐந்து பொருட்கள் சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களால் எத்தனை பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ கொடுங்க. முடிந்தால் ஐந்து பொருட்களும் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
எதுவுமே விலை அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களையும் நான் சொல்லவில்லை. எல்லோராலையும் வாங்கக்கூடிய பொருட்களை தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் எல்லாருமே நீங்கள் வாங்கி கொடுத்து, நீங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அங்கே ஒரு ஓரமாக உட்கார்ந்து, கோவிலில் இருப்பீங்க இல்லைங்களா, அப்போ ஒரு ஓரமாக உட்கார்ந்து இந்த சிவபெருமானின் பாஞ்சாட்சர மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதை வந்து நீங்கள் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ, குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை, முடிந்தால் நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை, நீ கவுண்டிங்கே கணக்கு கிடையாது. உங்களால் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ மனம் உருகி சிவபெருமானை நினைத்து இந்த பாஞ்சாட்சர மந்திரத்தை நாளைய தினம் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடன்கள் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதுதான் இந்த பொருட்கள் அனைத்துமே. இப்போ நீங்கள் இது அனைத்துமே வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வீட்டிற்கு வர்றீங்க இல்லைங்களா, அப்போ அந்த வில்வ இலைகளை கொஞ்சமாக எடுத்துட்டு வந்து உங்களுடைய கல்லாப்பெட்டியில், இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்க இல்லைங்களா, அந்த தொழில் செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இல்லை நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம் அந்த மாதிரி தொழில்கள் செய்கிறோம்னா அந்த ஆட்டோவில் ரெண்டு இலைகளை போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்கள் பர்ஸ், ஹேண்ட்பேக், பணப்பெட்டி இதுகளில் நீங்கள் அந் அங்கே கொடுக்கக்கூடிய அர்ச்சனை செய்து அதுக்கப்புறமாக அவங்க வந்து நம்மளுக்கு வந்து பூக்களும் வில்வ இலைகளும் தருவாங்க. அப்படி தரக்கூடிய இலைகளை வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னாலும் செல்வ நிலைகள் உயரும், கடன் கரைந்து காணாமல் போகும். இந்த இந்த மாதிரி நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறைகளில் வழிபாடு செஞ்சுட்டு இந்த ஐந்து பொருட்களை நாளைய தினம் வாங்கி கொடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.